Hey my families, welcome back to our channel. என் ரகசிய மிருதா எபிசோட் 5. இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்கு, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எபிசோட் 5க்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி 4ஓட சின்னதாக ஒரு ரீகேப். நம்ம சேகி வந்து கண்கிட்ட நான் இன்னைக்கு உன் கூட தூங்கிக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் வந்து ஷாக்காக பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம கண்ணும் ஓகேன்னு சொல்லியிருப்பான் போல, அவனும் அவன் ரூம்குள்ளே இருக்கான். நம்ம கண்ணு இருந்துட்டு சேகியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கான். டேய் நீ என்ன சின்ன குழந்தையா, எதையோ பார்த்து பயந்துட்டு தூக்கம் வரலன்ட்டு என்கிட்ட வந்திருக்க, அப்படி என்னத்தடா பார்த்த அப்படிங்கிற மாதிரி நம்ம கண் வந்து சேகியை போட்டு திட்டிட்டு இருக்க. அவ அதெல்லாம் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு பெட்ல ஏறி தூங்க போயிட்டான். இதை பார்த்த நம்ம கண் இருந்துட்டு ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அது நான் படுக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த ரூம் என்னோட தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவனுக்கு கடுப்பாயிட்டு ஆனா போடான்னு சொல்லிட்டு இவன் பிள்ளை ஊத்திக்கிட்டு தரையில படுக்க போயிட்டான். ரெண்டு பேரும் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே தூக்கமே வரல. நம்ம கண்ணு இருந்துட்டு சேகிக்கிட்ட டேய் தூங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு டேய் தூங்குடா எப்படிடா பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவ இருந்துட்டு என்னால முடியும்டா மூடிட்டு தூங்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு உனக்கு ஒண்ணு சொல்லவா, எனக்கு தரையில படுத்தா தூக்கமே வராது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவ இருந்துட்டு நீ கிராமத்துல தானே இருந்த அப்புறம் என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவ இருந்துட்டு ஆமா நான் கிராமத்துல தான் இருந்தேன், ஏன் கிராமத்துல பெட்டெல்லாம் இருக்காதா, பெட்டு இருக்கும், நான் அதில் தான் படுப்பேன், அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப செல்லமா வளர்ந்த பையனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இவனும் இருந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு ஆமா நான் அப்படிதான் வளர்ந்தேன், சும்மா உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு அதனால நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த ரூமுக்கு மேல நிறைய ஸ்டார்ஸா ஒட்டியிருக்கும் மேல சுவர்ல, அதெல்லாமே பார்த்துட்டு இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே உன்னோட கிராண்ட் ஃபாதர் உனக்கு கொடுத்தாங்களா, சாரி காட் ஃபாதர் உனக்கு கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹன் வந்து சேகிகிட்ட கேட்க சேகியும் இருந்துட்டா ஆமா ராத்திரி முழுக்க இந்த நட்சத்திரத்தை நான் எண்ணிக்கிட்டே இருப்பேன், ஆனா எனக்கு தூக்கமே வராது, இந்த உலகம் முழுசா இருண்டு போய் தான் கிடக்கும், ஆனா இந்த இருட்டுலயே முழிச்சிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கும், நான் அழுதுகிட்டே இருப்பேன், அதனால அவர் எனக்கு கொடுத்தாரு, நானும் இதை எண்ணிக்கிட்டே இருப்பேன் திரும்ப திரும்ப, சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் தூங்கவே ஆரம்பிப்பேன், இது எப்பதான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல, ஆனா எனக்கு தூக்கமே வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம சேகி வந்து நம்ம ஹன் கிட்ட சொல்ல, ஹன் என்ன நினைச்சான்னு தெரியல, அவன் டக்குன்ட்டு இவன் பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டு அவன் அப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கான். இதை பார்த்து இவன் இருந்துட்டு டே என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு உனக்கு தான் தூக்கம் வரலன்னு சொன்னல, அதனால இப்படி பண்ணா தூங்குறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நீ தூங்கு அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுத்துட்டு இருக்க. இவன் டக்குன்ட்டு அவன் கையை பிடிச்சிட்டு டே உனக்கு தரையில படுத்தா தூக்கம் வரலன்ட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கியாக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவன் டக்குன்ட்டு கையை எடுத்துட்டு நம்ம அடுத்ததாட்டி ரியல் ஸ்டாரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணமடி தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான். இதை அவனும் பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் இந்த பக்கம் ரெண்டாவது மூணாவது வேம்பயரை காமிச்சா அவங்க ரெண்டு பேரும் நைஸா பூனை மாதிரி நடந்து நம்ம ஹன்னோட ரூமுக்கு தான் வராங்க. அங்க வந்துட்டு டேய் தூங்கிட்டியா, டேய் டேய் அப்படிங்கிற மாதிரி கதவை போட்டு தட்டிட்டு இருக்க. இவன் ஓப்பன் பண்ற மாதிரியே தெரியல. அவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு ஒருவேளை அவன் தூங்கிட்டான் போலடா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு ரெண்டு பேரும் ரூம் டோர் ஓப்பன் பண்ண போக ஆப்போசிட்ல இருந்து ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம சேகி வரான். சேகியை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஷாக்கா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, உள்ள இருந்து வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னடா ராசா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு ஒன்னும் பண்ணலையே வாடா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அவங்க போறதை பார்த்துட்டு இவ இருந்துட்டு இவங்க திருந்தவே மாட்டாங்க, இதுக்கப்புறம் இனி நான் நாளைக்கு வேற என்ன செய்ய போறேனோ அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான் இவன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் ஆகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ஹன் வந்து அவன் வழக்கமா ஒர்க் பண்ற அந்த கஃபேல ஒர்க் பண்ணிட்டு இருக்க, நம்ம சேகி அந்த கஃபேக்கு வெளியில இருந்து அவன் என்ன பண்றான் அப்படிங்கிற மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். பார்த்துக்கிட்டேவும் பையன் ஓவரா புலம்ப ஆரம்பிக்கிறான். இது ஒன்றும் அவனோட ப்ரைவேசி வந்து இன்வால்வ் ஆகுற மாதிரி கிடையாதுல்ல, நான் ஜஸ்ட் அவனை ப்ரொடெக்ட் பண்றேன் அவ்வளவுதான். ஆனா மாட்டிக்கிட்டான்னா இதோட விளைவு அதிகமா இருக்கு, யாரா அதை சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு வேற யாரு அதையும் நான் தான் பண்ணி ஆகணும், ஏன்டா நீ முதல்ல இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. பாவமா இருக்கு. இவன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க ஆப்போசிட்ல ஒரு குட்டி பையன் அந்த கஃபேக்கு வெளியில உட்காந்து அந்த கஃபே அந்த போர்டு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அன்னைக்கு அன்னைக்கு என்ன டிஷ் இருக்குட்டு அந்த டிஷ் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு இருக்கிற நம்ம சேகி இருந்துட்டு அந்த பையன்கிட்ட போய் உனக்கு இதை சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த பையன் நிமிந்து இவன் கண்ணன் தான் பாக்குறான். இவன் கண்ணை தான் அந்த வெயிலுக்கு போயிட்டா ஒரு மாதிரி கிரீன் கலர்ல இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு அந்த பையன் ஷாக்கிங்காவேவும் இதெல்லாமே அவங்க கிட்ட இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அப்புறம் இந்த சீனை கட் பண்ணா அப்புறம் ரெண்டு பேரும் அந்த கஃபேக்குள்ளதான் இருக்காங்க. அந்த குட்டி பையன் இருந்துட்டு நம்ம ஹன் கிட்ட எனக்கு வேம்பயர் ஹூங் வந்து அதை வாங்கி தரேன்னு சொன்னாரு, அது இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு ஓ நீ இதை வந்து சொல்றியா, வேம்பயர் பெரி பெரி ஐச இருக்கே, சரி இவர் எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் இருந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியும், சரி அவர் உனக்கு வாங்கி கொடுத்தா நீ சாப்பிடுவியா, அவர் உனக்கு ஸ்ட்ரேஞ்சர் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த குட்டி பையனும் இருந்துட்டு அவர் ஒன்றும் ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது, அவர் ஒரு வே அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர, இவன் டக்குட்டு அவன் வாயை மூடிட்டு எனக்கு ஒரு அமெரிக்கானோ வேணும்ட்டு அந்த பையனை தூக்கிட்டு அங்கிருந்து போயிடுறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்ல வந்தா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். நம்ம கண்ணும் கொண்டு வந்து அவங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் வச்சுட்டு நம்ம சேகிட்ட, டேய் நீ தான் தூக்க வரலன்ட்டு சொன்னலடா, அப்புறம் ஏன்டா காஃபியை குடிச்சிட்டு இருக்க, டீயை குடிக்க வேண்டியதான்றா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண் வந்து சேகிட்ட சொல்ல, சேகி இருந்துட்டு சரி ஓகே நீ எப்ப வீட்டுக்கு கிளம்புவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவனும் இருந்துட்டு ஏன் நீ எனக்காண்டி வெயிட் பண்ண போறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சேகி இருந்துட்டு இல்ல இல்ல நான் வெயிட்லாம் பண்ணல, இந்த பையனோட பேரண்ட் வர வரைக்கும் நான் இங்கதான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கண்ணும் இருந்துட்டு அப்பனா நான் சீக்கிரமாவே கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு அந்த குட்டி குழந்தைகிட்ட உனக்கு இதுக்கப்புறமா வேற ஏதாவது வேணும்னா சேகிட்ட சொல்லு, அவன் உனக்கு வாங்கி தருவான், உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் வந்து அங்க இருந்து போயிடுறான். கண் அங்கிருந்து போக இந்த குட்டி குழந்தை ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்குப்பா நம்ம வேம்பயர் கிட்ட. மிஸ்டர் வேம்பயர் உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு கேள்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான் போல. உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவன் இருந்துட்டு அது எப்படிடா சொல்ற, என்ன காரணம்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இந்த பையனும் இருந்துட்டு ஒருத்தவங்களை லவ் பண்ணா அதை மறைக்க முடியாது, அதான் அவங்க மூஞ்சிலேயே நல்லா தெள்ள தெளிவா எழுதி ஒட்டியிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சேகி இருந்துட்டு டேய் இதை தான் உன்னோட ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்களாக்கும் அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க, அவன் இருந்துட்டு இங்க வா என் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவன் காதுல நான் அவரை நோட் பண்ண வரைக்கும் அவருக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டி பையன் வந்து நம்ம சேகிட்ட சொல்ல, ஷேகி உடனேவும் நம்ம ஹன்னை திரும்பி பார்க்குறான். ஹன் வந்து ஒர்க் பண்ணிட்டேவும் இவனை திரும்பி பார்த்துட்டு கியூட்டா சிரிக்கிறான். இவனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த பக்கம் ரெண்டாவது மூணாவது வேம்பயரை காமிச்சா அவங்க ரெண்டு பேருமேவும் பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்காண்டி அந்த பேஸ்கெட் பால் கோர்ட் தான் வந்திருக்காங்க. நம்ம மூணாவது வேம்பயருக்கு பேஸ்கெட் பால் அவ்வளவா விளையாடுறதுக்கு வராது போல. நம்ம ரெண்டாவது வேம்பயர் தான் எப்படி எப்படி விளையாடணும், எந்த மாதிரி பொசிஷன்ல கையை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. இவனும் சரி ஓகேன்ட்டு போடுறான். ஆனா கரெக்டா அந்த பாயிண்ட்குள்ள விழுகலை. இவனும் இருந்துட்டு சரி ஓகே இன்னொரு தாட்டி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பாலை கொடுத்துட்டு இவன் அவனை அப்படியே தூக்குறான். அவனும் கரெக்டா அந்த இதுக்குள்ள போட்டுறான். அப்படியே கொஞ்ச நேரம் இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் விளையாண்டெல்லாம் முடிச்சுட்டு டயர்டா உட்காந்துருக்க நம்ம ரெண்டாவது வேம்பயர் இருந்துட்டு சரி ஓகே போலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் ஓகே போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்ப அந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் பசங்க வந்துடுறாங்க விளையாடுறதுக்கு. அவங்க பால் வந்து நம்ம ரெண்டாவது வேம்பயர் கிட்ட வர இவனும் அந்த பாலை வந்து எடுத்து கொடுக்குறான். அப்ப அந்த பசங்க இருந்துட்டு ரெண்டாவது வேம்பயர் கிட்ட நாங்க விளையாட போறோம், நீ எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க மூணாவது வேம்பயர் இருந்துட்டு இல்ல இல்ல பரவாயில்ல, நாங்க இப்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அதை வந்து ரெண்டாவது வேம்பயர் கேட்காம அவன் வந்து அவங்க கூட விளையாடுறதுக்காண்டி அங்க இருந்து போயிட்டான். அவன் வந்து நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கா. அது எல்லாத்தையுமே மூணாவது வேம்பயர் பார்த்துட்டு தான் இருக்கா. அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. கடுப்பா இருக்குன்ட்டு சொல்றதை விட அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஜெலஸா இருக்கு. ஒரு மாதிரி ஜெலஸ்லயே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இந்த பக்கம் நம்ம ரெண்டு பசங்களையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம கண் ஒரு வழியா கஃபே இதெல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சேகிட்ட சரி ஓகே நீ வீட்டுக்கு தானே போற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு இல்லை எனக்கு தான் நைட்ல சரியா தூக்கம் வரல, ஒரு வேளை நான் பகல்ல ஆக்டிவா இல்லாதனாலவோ என்னமோ எனக்கு வந்து ராத்திரில சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. ஸோ அதனால நான் இன்னும் கொஞ்ச நேரம் எப்படியே சுத்தி திரியலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சேகி வந்து ஹன் கிட்ட சொல்ல, ஹன்னும் இருந்துட்டு சரி ஓகே அப்பனா நான் வீட்டுக்கு தனியா தான் போயாகணும் போல இருக்குன்ட்டு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போலான்ட்டு போறான். அப்ப சேகி டக்குன்ட்டு அவனோட கோட்டை பிடிச்சிட்டு இல்ல நீ இந்த சியோலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணணும்ட்டு நீ நினைக்கிறியா, ஏன்னா நீ எல்லா நாளுமே வேலை வேலைன்ட்டு வேலை தான் பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம கண்ணு இருந்துட்டு நம்ம சேகியை பார்த்து நீ பேசுறத பார்த்தா என்னோட பிரைவேட் லைஃப்ல வர மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் டக்குன்ட்டு அவன் கோட்ல இருந்து கையெடுத்துடுறான். நம்ம கண்ணு இருந்துட்டு அவனை பார்த்து சிரிச்சுட்டு நானும் ஏதாவது பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படியே ரெண்டு பேரும் எங்க வந்திருக்காங்கன்னா இந்த ரோட் சைட்ல நிறைய கடை இதுகள்லாம் இருக்கும் இல்லையா, பொம்மை ஃபுட்டு அது இதுன்ட்டு நிறைய இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அங்க வந்து ரெண்டு பேருமே ஒரு பொம்மையை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சியோலா இருந்துட்டு ஒரு குரங்கு பொம்மை எடுத்து காமிச்சு இது நீ தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா ஹாப்பியா ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி அவங்களோட டைமை வந்து அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஹாப்பி மூமெண்ட்டை ஒரு பக்கம் அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இந்த பக்கம் ரெண்டாவது மூணாவது வேம்பையரை தான் காமிக்கிறாங்க. ரெண்டாவது வேம்பையர் இருந்துட்டு மூணாவது வேம்பையர் கிட்ட என்னடா ரொம்ப ஜாலியா இருந்துச்சா, நீ ஏன்டா வந்து ஜாயின் பண்ணல, உனக்கு தான் விளையாடுறது ரொம்ப பிடிக்கல, நெக்ஸ்ட் டைம் நீயும் வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது வேம்பையர் வந்து மூணாவது வேம்பையர் கிட்ட சொல்ல, மூணாவது வேம்பையர் ரொம்ப கடுப்பா இருக்கல அவன் மேல.
அதனால இவன் இருந்துட்டு இல்லை நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு ரெண்டாவது வேம்பயர் இருந்துட்டு ஏன்டா இப்படி சொல்ற, உனக்கு தான் பேஸ்கெட் பால் விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கல, அப்புறம் ஏன் நீ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, நெக்ஸ்ட் டைம் நீயும் வந்து ஜாயின் பண்ணிக்க, செம சூப்பரா இருக்கும், மனுஷங்கன்னா அப்படிதான்டா இருப்பாங்க, ஆனா அவங்க ரொம்பவே நல்லவங்க தெரியுமா, என்ன மாதிரி இல்லை இருந்தாலும் அவங்க அவ்வளவா மோசம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு கடுப்பாயிட்டு போதும் நிறுத்து, எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா இப்படி கத்தி பேசுறானே, உனக்கு என்னதான்டா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு நான் சொன்னேன், நான் யாரா உனக்கு சொன்னது எனக்கு பேஸ்கெட் பால் பிடிக்கும்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க ரெண்டாவது பேர் இருந்துட்டு நம்ம அடிக்கடி விளையாடுறோம்ல, ஸோ அதனால உனக்கு பேஸ்கெட் பால் பிடிக்கும்ட்டு நான் தான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு நீ விளையாடுறதாண்டா நானும் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு அது ஏன்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஏன்னா உனக்கு பிடிச்சிருக்குன்னு தாண்டா நான் அதை விளையாண்டேன், நீ இருக்கல நீ நிஜமாவே ஒரு முட்டாள் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து கோவமா போயிடுறான். இவன் திட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு அவன் என்ன சொல்ல வரான்ட்டே புரியுது. ஒரு மாதிரி ஹார்ட்ல கையை வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் காமிச்சா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச டைமை ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. போட்டோலாம் எடுத்துட்டு வெளியே வர நம்ம சேகி இருந்துட்டு ஹன் கிட்ட டேய் நீ இதை தான் செய்யணும்ட்டு ஆசைப்பட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த போட்டோவே பார்த்துட்டே வந்துட்டு இருக்கான். அந்த போட்டோவில் வந்து நம்ம சேகியோட கண்ணு வந்து ஒரு மாதிரி கிரீன் கலர்ல இருக்கும் போல. அதை பார்த்துட்டு டேய் இந்த போட்டோல பாரு, உன்னோட கண்ணு வந்து ஒரு மாதிரி லேசர் அடிச்ச மாதிரியே இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சேகியும் இருந்துட்டு டேய் அதை அந்த கேமரா பிரச்சனையா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு சரி ஓகே அப்பனா இந்த போட்டோவை நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த போட்டோவை வந்து நம்ம ஹன்னே வச்சுக்கிறான். நம்ம சேகி இருந்துட்டு சரி ஓகே உனக்கு வேற ஏதாவது பண்ணணும்ட்டு ஆசை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு நிறைய ஆசை இருக்கு, ஆனா எனக்கு இப்ப கடலை பார்க்கணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அது ஏன்டா திடீர்னு உனக்கு கடலை பார்க்கணுன்ட்டு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ஹன்னு இருந்துட்டு அதுவா நான் இது வரைக்கும் என்னோட லைஃப்ல நான் கடலையே பார்த்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் டக்குன்ட்டு வாட்சை பார்த்துட்டு டேய் லாஸ்ட் பஸ் வர்றதுக்கு சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹன் வந்து சேகியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்கிருந்து குடுகுடுன்ட்டு ஓடி போயிட்டு இருக்கான். இந்த மூமெண்ட் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு, பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. நம்ம சேகிக்கு இது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவன் ரொம்ப ஹாப்பியா அவன் கையை பிடிச்சி ஓடிட்டு இருக்கான். ஒரு வழியா பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துட்டாங்க. ஆனா பஸ் வந்து ஜஸ்ட் மிஸ்ல அங்க இருந்து போயிருச்சு. ஹன்னு இருந்துட்டு நம்ம சேகிட்ட டேய் பஸ் வந்து ஜஸ்ட் மிஸ்ல போயிருச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அவனை ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கானா. நம்ம ஹன்னுக்கு அப்பதான் தோணுது ஆஹா கையை பிடிச்சிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி. இவன் டக்குட்டு கையை எடுக்கலான்னு பார்த்தா அவன் விட மாட்டேங்கிறான். அவன் மறுபடியும் இவன் கையை வந்து டைட்டா பிடிச்சிட்டு அங்க பஸ் ஸ்டாப்ல உட்கார்றதுக்கு இடம் இருக்கு இல்லையா, அங்க கூப்பிட்டுட்டு போய் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. நம்ம ஹன்னு இருந்துட்டு சேகிட்ட இப்ப என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சேகி இருந்துட்டு வேற என்ன டாக்ஸி வரும், டாக்ஸில ஏறி நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகேன்னு சொல்லியிருப்பான் போல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுதான் காமிக்கிறாங்க. நம்ம ஹன் வந்து ரொம்ப டயர்ட்ல பையன் அங்கேயே தூங்கிட்டான். ஆனா நம்ம சேகி வந்து தூங்கவே இல்லை. இவன் என்ன பண்றான்னா அவன் தலையை லைட்டா திருப்பி இவனோட ஷோல்டர்ல ரொம்ப அழகா படுக்க வச்சுட்டு அவன் தூங்குறதையே இவ பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ கொஞ்ச நேரத்திலேயும் அந்த இடத்துக்கு ஒரு டாக்ஸி வருது. ஆனா அந்த டாக்ஸியை வந்து இவன் ஸ்டாப் பண்ணவே இல்லை. அந்த டாக்ஸியும் இவங்களை கண்டுக்காம அங்கிருந்து போயிடுது. இதோட எபிசோட் 5 வந்து இங்க முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிஎல் சீரிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. ஓகேவா? Bye my families, bye.